கடவுள் என்று ஒருத்தன் இருந்தால் எல்லாரும் நம்ம கோரிக்கை வைக்கிறோம்ங்க. இந்த கோரிக்கை இல்லாத ஒரு ஆள் உலகத்தில் எனக்கு சொல்லுங்க பார்ப்போம். எந்த கோரிக்கை? நம்மளுக்கெல்லாம் ஒரு கோடி ரூபாய் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்காத ஒரு மனுஷன் உலகத்தில் உண்டா? இல்லை. நம்மள எல்லாருமே எந்த ஒரு பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, என்ன நினைக்கிறான்? நமக்கு ஒரு கோடி ரூபாய் இருந்தால் எவ்வளவு அழகா இருக்கும். இதை எல்லாரும் ஆசைப்படுறோம். எல்லாரும் ஆசைப்பட்டு இறைவன்ட்ட கேட்கிறோம். எல்லாருக்கும் தர்றானா? கேட்டதுக்கு என்னமே அர்த்தம் என்ன? ஏதோ கோடு கோடானு கோடி பேர்ல ரெண்டு பேரும் கிடைக்குது. எல்லாரும் கோடி ரூபாய்க்கு ஆசைப்படுறோம். எல்லாருமே நோயற்ற வாழ்வை தானே விரும்புறீங்க. எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வு கிடைக்குதா? உலகத்துல எல்லாருமே எதை விரும்புறோம்? எனக்கு எந்த நோயுமே வரக்கூடாது அதை விரும்புறோம். ஆரோக்கியமா நான் இருக்கணும் விரும்புறோம். அழகை விரும்பாத ஆள் யாராவது இருக்கிறீங்களா? அழகா இருக்கிறவனு இந்த அழகு தக்க வைக்கணும்னு நினைக்கிறான். அழகா இல்லாதவனு நம்மளும் அழகா இருந்தா அவ்வளவு அழகா இருக்கு, இந்த அவனை மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே, இந்த இவனை மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறோமா இல்லையா? அழகு, செல்வம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எல்லாரும் ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். கோரிக்கை வச்சா எல்லாருக்கும் கிடைக்குதா? கிடைக்கல. இப்ப கடவுள்னு ஒருத்தன் இருந்தா ஐம்பது பேர் தானே கேட்கணும், தர வேண்டியதானே, பாரபட்சம் இல்லாம தர வேண்டியதானே, தர மாட்டேங்கிறான். என்னங்கடா கடவுள் அப்படின்னு கேட்டால் இதுக்கு ரிப்ளை இல்லை. இஸ்லாத்தில் ரிப்ளை இருக்கிறது. இஸ்லாத்தில் என்ன ரிப்ளை? நீ கேட்கிறியா? இங்கே வந்து இப்ப கோடிக்கணக்கான ரூபா வேணும்னு கேட்கிறியா? இறைவன் உனக்கு நல்லதை நாடக்கூடிய இறைவன், உன்னுடைய கோரிக்கையை பாழாக்க மாட்டான். மூன்று வழிகளில் ஒரு வழியில் உன் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வான் இறைவன். கேட்கிறோம்ல, நம்ம கோடி தான் கேட்டோம்லங்க, கோடி கிடைக்கல. அப்ப நான் எதுக்கு கேட்டேன், நீ என்ன எஜமா, நான் என்ன அடிமை, எதுக்கு நான் உன்கிட்ட வந்து நான் கேட்கணும் அப்படின்னு நினைத்து விரக்தி அடைந்தால் அதுக்கு இஸ்லாம் என்ன விட சொல்லுது? நீ கேட்கிறியா? கேட்டால் நீ கேட்டதையே தந்தாலும் தருவேன். அப்படி சில பேருக்கு இறைவன் கொடுத்துறான். அல்லது நீ கேட்டதை விட சிறந்ததை தருவேன். நீ என்ன செய்யற? நீ பங்களா வேணும்னு கேட்கிற, நான் என்ன செய்யறேன்? அடே பங்களா கேட்கறான், எனக்கு இருக்கு போய் உனக்கு ஒரு நல்ல பங்களா என்னத்துக்காக இடி சுனாமி வர்ற இடத்துல இருக்குது, அந்த இடத்துல இவன் பங்களா இருக்கிறான், இடிஞ்சு விழுந்தா என்ன ஆகுறது அப்படின்னு இறைவனுக்கு தெரியும்ல. இவன் போய் இதை கேட்கிறானே, இதை விட நல்லது என்ன கொடுத்துருவோம்? இவனுக்கு ஒரு சாலிகான குழந்தையை கொடுத்துருவோம். இவன் கேட்டது பங்களாவை, அல்லாஹ் எதை கொடுப்பான்? இவன் வழங்காம கேட்கிறான், இந்த பங்களா உனக்கு சோறு போடுமா, ஒரு நல்ல புள்ளைய கொடுத்தோம்னா இவனுக்கு நாளைக்கு நோயில படுத்து கிடக்க போறான், அந்த நேரத்தில் பங்களாவில் இவனு தனியாக படுத்து கிடப்பான், இவனுக்கு ஒரு புள்ளைய கொடுத்தோம்னா இவனுடைய தள்ளாத வயசுல சோறு போடும், கேட்க தெரியாம கேட்கிறான்னு நல்லது கொடுப்பான் இவன். நம்ம தப்பா கேட்டாலும் என்ன செய்வான்? நம்ம தப்பா கேட்டாலும் அதோட சிறந்ததை தருவான். எப்படி? ஒரு குழந்தைய ஒரு தாய் கடை தெருவுக்கு இழுத்துட்டு போறா, கூட்டிட்டு போறா. கூட்டிட்டு போகும்போது கடையில பல பலன்னு கத்தி வச்சிருக்காங்க. அதை வாங்கித்தான்னு குழந்தை அடம் பிடிக்குது. வாங்கி கொடுப்பாளா தாய்? ஒரு பிளேடு கத்தி கூட விட்டுருவான். ஒரு பிளேடு ஒரு ரூபா இருக்குமா, ரெண்டு ரூபா இருக்குமா? அந்த ரெண்டு ரூபாய்க்கு விற்கிற அந்த பிளேடு தான் வேணும்னு அடம் பிடிக்குதுங்க.
நம்ம என்ன செய்யறோம்? பத்து ரூபாய்க்குள்ள ஒரு பொம்மையை வாங்கி கொடுப்பா தாய், கேட்டது கொடுக்க மாட்டா. ஆனா அழுகை அமர்த்துற நம்ம புள்ள கேட்டுருச்சே அப்படின்னு பிளேடை வாங்கி கொடுத்தா தாயா கேட்கறதெல்லாம் கொடுக்க இயலுமா? கேட்கறது விவரம் கெட்டு போய் நீ போய் கத்தியை கேட்டீங்கன்னா கத்தியை தர இயலுமா? நீ கத்தியை கேட்கிற, தாய் என்ன பண்றா? பொம்மையை தர்றா. இது உன்னை அறுக்காது. பிளேடை வாங்கி தான் வயிற்று கிழிச்சிக்கிருவேன். உனக்கு கேடு, உனக்கு கேடு தரக்கூடியதுல நீ மயங்கி இது நல்லதுன்னு நினைச்சு நீ கேட்கிற. ஒரு தாய் என்ன பண்ணுவா? நீ கேட்கிறத தரமாட்டாள், உனக்கு நல்லதை தருவாள். இறைவன் அப்படித்தான். இது போய் கேட்கிறான கிறுக்கு பையன், இதை விட நல்லது எவ்வளவு இருக்குது, இவன் கேட்கிறான், கேட்க தெரியாம கேட்கிறான். நம்ம தாயை விட கருணை உள்ளவன் இறைவன், தாயை விட பல நூறு மடங்கு இரக்கம் உள்ளவன். அவன் என்ன பார்க்கறான்? நம்மளை எஜமான்னு சொல்லி நம்பி கேட்டுட்டான். இவன் கேட்டதுக்காக கேட்டதை கொடுக்குறதா? சாராயம் வைக்கிற சாராயம் கொடுக்குறதா? கொடுக்க முடியாது. சாராய பாட்டில் விற்கிறாங்க, அது வாங்கித்தான் ஒரு குழந்தை அடை பிடிக்குது. பார்த்தா அழகா பால் மாதிரி இருக்கிறது, அது வாங்கி கொடுப்பாளா? வாங்கி கொடுக்க மாட்டா. ஏன்? கேட்கிற தப்பா இருக்குத, நல்லதை கொடுப்பா. அந்த மாதிரி இறைவன் என்ன செய்யறான்? நீ கேட்டதை தராட்டி கேட்டதை விட சிறந்த பிரார்த்தனை எதுவும் வீணா போவாது. நீ கேட்ட கோரிக்கை நஷ்டமே ஆகாது. கேட்டதை விட சிறந்ததை தருவான். ரெண்டு, ஒன்னு கேட்டதை தருவான், அல்லது கேட்டதை விட சிறந்ததை தருவான், அல்லது என்ன செய்வான்னு கேட்டா உனக்கு வரக்கூடிய ஒரு இடரை, ஒரு துன்பத்தை அதை நீக்குவான். நீ அதை கேட்டிருக்க மாட்ட. ஏன்? உனக்கே தெரியாது. உனக்கே தெரியாம இருக்கக்கூடிய ஒரு துன்பம் உனக்கு பின்னாடி வருது. நீ அதை விளங்காம என்ன செய்யற? வேற ஒண்ணு கேட்கிற. அட உனக்கு என்னடா இதை போய் கேட்கிறியடா, அதை விட ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குடா, நல்லா என்ன செய்யறான்? அதை தூக்கி தந்துடுறான். எப்படி? இப்ப நீங்க வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன செய்யறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் தாண்டு கேட்கிறேன். ஆயிரம் ரூபாய் நீங்க எனக்கு தரக்கூடியவரா இருக்கிறீங்க, என் மேல உங்களுக்கு அன்பு இருக்கிறது, நீங்க ஆயிரம் ரூபாய் தருவீங்க, வசதியும் இருக்கிறது. ஆயிரம் ரூபாய் எடுக்கும் போது நீங்க பாக்குறீங்க, என் முதுகுக்கு பின்னாடி ஒரு பாம்பு படம் எடுத்து நிக்குது. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு நின்றீங்கன்னா என்னை கொட்டி விடுவேன். நான் ஆயிரம் ரூபாய் கேட்ட என்ன செய்வீங்க? என்னை இழுத்து தள்ளிடுவீங்க. அடக்கு இருக்கு போய் ஆயிரம் ரூபாய் கேட்கிற பின்னாடி பாம்பு நிக்குதுடா, நீ போய் அதை தெரியாம என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கேட்கிற, இழுத்து கீழே தள்ளுவோம். அதான ஒழுங்கான ஆள் செய்யறது. என் மேல அன்பு உள்ள ஆளா இருந்தால், உங்க மேல நான் அன்பு உள்ள ஆளா இருந்தால் நீங்க என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கேட்கறீங்க, நான் எடுக்க போறேன், பின்னாடி உங்க பின்னாடி பாம்பு நிக்குது, நான் உங்களை இழுத்து விடலைன்னா காலில் போட்டுன்னு போட்டுரும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்? நீங்க கேட்டதையே தருவேன், கேட்டது இப்ப தரமாட்டேன். இப்ப என்ன செய்யணும்? ஆயிரம் ரூபாய் உனக்கு பாம்பு கொட்டிச்சு, ஆயிரம் ரூபாய் என்னத்துக்கு ஆகுங்கிறேன். நீ முதல் உசுரோட இருக்கணுமாடா, உன்னை கொல்றதுக்கு ரெடியா பாம்பு நின்றுட்டு இருக்கு, நீ இப்ப இதை கேட்கறிய, நமக்கு தெரியாது. எனக்கு முதுகுக்கு பின்னாடி உள்ள பாம்பு உங்களுக்கு தான் தெரியும். அப்ப நம்ம அனைவருக்கும் பின்னாடி வரக்கூடிய கேடு படைச்சவனுக்கு தான் தெரியும். நமக்கு பின்னாடி வரக்கூடிய கேடு துன்பங்கள் எல்லாம் நம்மை படைச்ச இறைவனுக்கு தெரியும். அவனிடத்தில் நம்ம கையேந்திர, யாரெல்லாம் எனக்கு பங்களா கொடுன்னு கேட்குறோம். அவன் என்ன செய்யறான், பங்களா கேட்குறங்க வேற மாதிரி ஹார்ட் வெடிச்சு போற மாதிரி நீ இருக்கிற, உன் நிலைமை சரியில்லை, உனக்கு ஆரோக்கியத்தை கொடு நல்லா கொடுத்துருவான். இவன் பங்களா கேட்குறான், அல்லாஹ் பார்க்குறான் இவனுக்கு ப்ரெஷர் சரியில்லாமல் இருக்குது, ஆள் இன்னைக்கு மண்டை போட்டுருவான் போல இருக்கு, இவன் பங்களா கேட்கிறானுக்கு இருக்கு போய் உனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறேன்டா, அதானே கொடுக்கணும். அப்ப இறைவன் இப்ப நம்ம உலகத்தில் நம்ம கோரிக்கைகள்லாம் நிறைவேறல என்று விரக்தி அடைகிறான அவனுக்கெல்லாம் இஸ்லாம் சொல்லக்கூடிய மரணத்திற்கு பின் அந்த வாழ்க்கை தான் விடையளிக்குது. இந்த மரணத்திற்கு பின் இஸ்லாம் ஒரு வாழ்வை சொல்கிறத அந்த வாழ்க்கையோடு இணைச்சு பார்த்தீர்களே ஆனால் இறைவனை பற்றி வருகிற அனைத்து சந்தேகங்களுக்கும், இறைவனுடைய கருணையை பற்றி, இறைவனுடைய நேர்மையை பற்றி, இறைவனுடைய இரக்கத்தை பற்றி, இறைவனுடைய அந்த இது இருக்க இறைவனுடைய ஆறுதல், இதை பற்றி எல்லாம் விடை எங்க கிடைக்குது? மரணத்திற்கு பின் என்று ஒரு வாழ்க்கையை இஸ்லாம் சொல்லுத, அதுல விடை இருக்கா இல்லையா உங்களுக்கு? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வேற எங்கேயுமே நீ பார்க்க முடியாது. அதனாலதான் அந்த மரணத்திற்கு பின் என்ற வாழ்க்கைக்குள்ள நம்ம நுழைஞ்சி அதுல உள்ள எல்லா விவரங்களையும் விழாவாரியாக நம்ம அறிந்து கொள்ளவிருக்கிறோம்.